ஏய் இந்த பக்கம் வாடா ஆ இந்த பக்கம் போடா கொஞ்சம் கொஞ்சமா வெட்டி குறံ கத மாதிரி ஆகிடாத ம் ஹ ஹ இப்ப வீட்டுக்கு போனா என் பொண்டாட்டி அலர்வா ஆ ஹேன கூப்பாடு போடுமா ஹே ஹேனக்குது அண்ணா யார் राव ஹ புப்புசாமி

நீடிக்கிற நீ எ நீ இப்படிய இருபத்தோரு சனிக்கிழமை என்ன வந்து பார்க்கணும் வராம கிராம இந்த ஊருக்குள்ள சுத்திக்கிட்டு இருக்கிறத நான் பார்த்தேன்

படிச்சவங்க ரெண்டு பேர் உங்க கூட இருந்தா தான் நீங்க சரிப்பட்டு வருவீங்களா அப்படின்னு அம்மா கணக்கு எங்க அம்மா படிச்சவங்களை சேர்த்துக்கிறதுக்கு முன்னாடி நாம சேர்த்துக்கிட்டா என்ன நீங்க சொன்ன சரியா இருக்கு

ओ oh -oh. <smart noise> முதல்ல என்ன பண்ணணும்னு சொன்னேன் பேர் என்னன்னு கேளுங்க அப்புறமா என்ன படிச்சிருக்கிறான்னு கேளுங்க இது எனக்கு தெரியாதா ஆ அது டேய் வக்கற இங்க வாங்கங்க உன் பேர் என்ன ஜாக்கி பெர்னாடஸ் டிசில்வா ஜாக்கி பெர்னாண்டஸ் டிசில்வாங்க டேய் இங்க வா அம்மா

நீங்க ஏமாந்து mm? <laughs> <laughs> <laughs>

என்ன படிச்சிருக்கீங்க பதினெட்டாவது படிச்சேன்னு சொல்ல கூட ஒழுங்கா சொல்ல தெரியல எப்படி பண்ணல வேலை செய்ய போறானுங்க படிச்சா மட்டும் பத்தாதுங்க கொஞ்சம் அறிவும் வேணாம் எங்களுக்கு ஏன் இந்த ஊர்ல இருக்கிற படிச்சவங்க எல்லாம் உங்களை வந்து பாக்குறது இல்ல தெரியுங்களா இதனாலதான் உங்களுக்கு முன்னாடி கலை எடுத்து கூட லாய்கல அங்க வரது யாரா

அப்படி ஒரு கெட்ட பேர் என்னால உங்களை வரக்கூடாதுங்க இதுக்கு நான் என்ன பண்ணுறோம் அதாவது நாங்கள் காலேஜ்ல படிக்கும்போது கடைசி நாள் ஒரு விருந்து வச்சு ஒருத்தர் பத்தி புகழ்ந்து பேசி அவங்க அவங்க ஊருக்கு பிரிஞ்சு போய்டும் அதே மாதிரி நீங்களும் ஒரு விருந்து வச்சு என்னை பத்தி புகழ்ந்து பேசுங்க நானும் போயிடுறேன்

அடிக்க மாட்டீங்க என்ன ஒரு யோசனை சொல்ற சொல்லு அண்ணே அந்த புள்ளையே கேட்போம் ஒரு பேப்பர்ல எழுதி தர சொல்லி வாங்கி படிச்சு பார்த்து சரியா இருந்தா பேசுவோம்